இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் நள்ளிரவில் பெய்த பலத்த மழை, வீடுகளை சூழ்ந்த மழைநீர். மழை பாதித்த பகுதிகளை நேரில் பார்வையிட்ட முதலமைச்சர், தேங்கிய நீரை வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவு. புதுச்சேரியில் நள்ளிரவு பெய்த பலத்த மழையின் காரணமாக நூறடி சாலையில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கியிருப்பதால் சுரங்கப்பாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மேலும் நகரின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான இடங்களில் மழைநீர் வீடுகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று புதுச்சேரிக்கு அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் கடந்த இரண்டு நாட்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வந்த நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் கிழக்கு கடற்கரை சாலை, மகாத்மா காந்தி சாலை, இந்திரா காந்தி சதுக்கம், புஸ்ஸி வீதி உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகினர். இதேபோல் தாழ்வான பகுதிகளிலும் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்தது. இதனிடையே கனமழையால் நூறடி சாலையில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. மழைநீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறையினர் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்காலிகமாக சுரங்கப்பாதை மூடப்பட்டுள்ளது. மழைநீர் முழுமையாக வெளியேற்றிய பிறகு மீண்டும் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளதாகவும் பொதுப்பணித்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். இதேபோல் கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், சூரியகாந்தி நகர் உள்ளிட்ட நகரின் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேங்கிய மழைநீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்திரா காந்தி சதுக்கம் பகுதியில் உள்ள சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் அந்த பகுதியில் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. அதி கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜான்குமார் நகர் சாலை உடனடியாக சீரமைக்க கோரி பொதுமக்கள் கோரிக்கை. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜான்குமார் நகர் பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக தெருக்களில் செம்மண் கொட்டப்பட்டது. கொட்டப்பட்ட சாலைகள் சரியாக அமைக்கப்படாத காரணத்தினால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதாக நகராட்சி அலுவலர்களிடம் தெரிவிக்கப்பட்டு அதனை சரி செய்ய சங்கத்தின் மூலமாக கடிதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்தவிதமான வேலையும் நடைபெறாத காரணத்தால் மழைநீர் தேங்கி ரோடுகள் சேதமாகி உள்ளது. மேலும் அப்பகுதி மக்கள் வெளியில் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நேற்று முன்தினம் ஆட்டோவில் வந்த நபர் ஒருவர் கீழே இறங்கி வீட்டிற்கு செல்லும் போது ரோடு வழுக்கி அடிபட்ட நிலையில் மேலும் கர்ப்பிணி பெண்ணும் கீழே விழுந்து காயம் ஏற்பட்டது. தொடர் மழையின் காரணமாக கடந்த ஒரு வாரமாக எந்தவிதமான வாகனங்களும் உள்ளே வர முடியாத சூழ்நிலையில் ஏற்பட்டுள்ளது. அதில் கேஸ் வாகனம் மற்றும் குப்பை வண்டி மற்றும் பால் வண்டி எதுவும் நகருக்குள் வர முடியவில்லை என்றும் இப்பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பால் வாங்க, குப்பை எடுத்து செல்ல எல்லாமே வெளியே செல்ல வேண்டியுள்ளது. ஆகையால் பள்ளி குழந்தைகள் ஆட்டோ செல்ல முடியாமல் ஜான்குமார் நகரிலிருந்து மோத்திலால் நகர் வரை சென்று வாகனத்தில் ஏறி செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றனர். இதெல்லாம் கருத்தில் கொண்டு உடனடியாக சாலை வசதியை சரி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். மண் சாலை அமைத்த ஒரு பதினைந்து தினத்திற்குள் ரோடு போட்டு அமைத்து தருவதாக தற்போதுள்ள சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவித்திருந்தார். கடந்த பதினைந்து தினத்திற்கு முன்பு சாலை வைப்பதற்காக பூஜை போட்டு சென்றுள்ளார். ஆனால் இன்று வரை அதற்கான எந்தவித முயற்சியும் இல்லை. இது சம்பந்தமாக சங்கத்தின் மூலம் நாங்கள் என்ஜினியரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளோம். இதற்கான வேலையை சீக்கிரம் செய்யும்படி கேட்டுக்கொண்டும் இன்று வரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் நகரில் மின்சார வசதியும் சரிவர செய்யப்படவில்லை. கடந்த இரண்டு மாதங்களாக மின்சார துண்டிப்பும் அதிகமாக உள்ளது. இரண்டு லைன் வர வேண்டிய இடத்தில் ஒரு லைன் டிம் சப்ளை போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது. தெருக்களில் கம்பங்களில் உள்ள விளக்குகள் சரியாக எரிவதில்லை. அது சம்பந்தமாக மின் பொறியாளர் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக கடிதம் கொடுத்திருந்தோம். கடந்த பதினைந்து தினங்களாக கடிதத்திற்கான எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அதனால் இரவு நேரங்களில் மின்விளக்கு எரியாததால் தெருக்களில் நாய்கள் தொல்லை மற்றும் திருடர்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கின்றது. ஆகையால் இதனை கருத்தில் கொண்டு மின்துறை உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நகராட்சி ஆணையரிடம் சென்று மனு கொடுத்தும் எந்தவிதமான ஏற்பாடும் செய்யவில்லை. ஆகையால் நகராட்சி அலுவலகம் முன்பு நாங்கள் போராட்டம் செய்ய முடிவெடுக்க வேண்டியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் இப்பகுதி மக்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எங்கள் நகர் முழுவதும் நிராகரிக்க சங்கத்தின் மூலமாக உறுதியேற்றுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் தெரிவித்தனர். உழவர்கரை தொகுதியின் பல்வேறு குடியிருப்புகளில் புகுந்த மழைநீரை பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் தலைமையில் மழைநீர் அகற்றும் பணி மேற்கொள்ளப்பட்டது. உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பல்வேறு பகுதிகள் வெள்ள நீரால் சூழப்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. இந்நிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்டார். தொடர்ந்து இரவு என்று பாராமல் மக்களோடு மக்களாக துணை நின்று தொகுதி முழுவதும் களத்திற்கு நேரடியாக சென்று மழைநீரை வெளியேற்றினார். மேலும் தொகுதி முழுவதும் பாதிக்கப்பட்டதற்கு சென்று தேங்கியுள்ள மழைநீரை ஆய்வு செய்து வாய்க்காலில் இருந்த அடைப்பை அகற்றும் பணிகளை முன்னில் கவனித்தது தண்ணீர் வடிய வழிவகை செய்தார். வில்லியனூர் தொகுதியில் மழைநீர் தேங்கிய பகுதிகளில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆய்வு. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட காவேரி நகர், பாண்டியன் நகர், விழுப்புரம், புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலை, கொம்பாக்கம், செட்டிக்குளம், உத்தரவாகினிப்பேட் ஆகிய பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா, வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் சத்யநாராயண மற்றும் ஊழியர்களை உடன் அழைத்து சென்று மழைநீர் தேங்கிய பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மழைநீர் தேங்கிய பகுதிகளில் மோட்டார் வைத்து இறைக்கவும், மழைநீர் தேங்காமல் இருக்க சம்பந்தப்பட்ட வாய்க்கால்களை தூர்வாரவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு இளநிலை பொறியாளர் திருவேங்கிடம், திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மொழிப்போர் தியாகி அரும்பார்த்தபுரம் சோமு பிறந்தநாள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்பு. புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் மொழிப்போர் தியாகியுமான அரும்பார்த்தபுரம் சோமு என்கிற சோமசுந்தரம் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி அரும்பார்த்தபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. அவரது மகளும் மாநில வழக்கறிஞரின் துணை அமைப்பாளருமான சுகந்தி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சோமுவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து ஏழை பெண்களுக்கு போர்வை வழங்கினார். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கௌசிக பாலசுப்பிரமணியர் கோயிலில் கந்த சஷ்டி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவிலில் எழுபத்து மூன்றாம் ஆண்டு கந்த சஷ்டி சூரசம்ஹார திருக்கல்யாண விழா விநாயக பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று கௌசிக பாலசுப்பிரமணியரை தரிசித்தனர். தொடர்ந்து பதினேழு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் ஆறாம் நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹார பெருவிழா விமரிசையாக நடைபெறவுள்ளது. தொடர்ந்து ஏழாவது நாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சமபந்தி போஜனம் நடைபெறும். திருவிழா நாட்களில் தினமும் காலை இரவு ஆகிய இரு வேளைகளிலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடும் நடைபெறும். கவுஸ் என்ற இஸ்லாமியர் முருகன் மேல் கொண்ட பற்றுதலால் இக்கோயிலை கட்டினார் என்பதும், கவுஸ் மறைவிற்கு பிறகு அவரது பிள்ளைகளால் அந்த கோவில் நிர்வகிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. பாக்கம் கிராமத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலைய திறப்பு விழாவை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் திறந்து வைத்தார். கண்டமங்கலம் ஒன்றியம் பாக்கம் கிராமத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலைய திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கண்டமங்கலம் ஒன்றிய சேர்மன் வாசன் தலைமை தாங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், கண்டமங்கலம் மத்திய ஒன்றிய திமுக பொறுப்பாளர் சீனு செல்வரங்கம், ஒன்றிய கவுன்சிலர் வெற்றி செல்வி, தெய்வ கணபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட நுகர்பொருள் வாணிப கழக பட்டியல் எழுத்தர் ஹரிதாஸ், பகுதி அலுவலர் விஜயகுமார் ஆகியோர் வரவேற்றனர். விழுப்புரம் மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் குத்துவிளக்கேற்றி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து சேவையை துவக்கி வைத்தார். விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மணிமேகலை, சின்னத்தம்பி, ஏழுமலை, ஒன்றிய திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் மகேந்திரவர்மன், முருகன், பாலசுப்பிரமணியம், ஒன்றிய கவுன்சிலர்கள் பாலசுப்பிரமணி, கலைராஜன், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் காசிநாதன், தெய்வ கணபதி, மாவட்ட கலை இலக்கிய அணி துணை அமைப்பாளர் தொல்காப்பியன், மாவட்ட ஆதி திராவிட நல அணி துணை அமைப்பாளர் புருஷோத்தமன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பிரவீன்குமார் மற்றும் நிர்வாகிகள், பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்மாள் திருக்கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு பகுதி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்மாள் திருக்கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீமூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக அச்சிரப்பாக்கம் ஸ்ரீதர் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு பழங்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனை மற்றும் கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இத்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் உபயதாரர் அரவிந்த், செராமிக்ஸ் உரிமையாளர் திருவண்ணாமலை திருஞான சம்பந்தம், விஜயலட்சுமி குடும்பத்தினர், எறையூர் ரவிச்சந்திரன், புனிதா குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் துருவை முத்துவேல், கொந்தமூர் சிவகுமார், பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ஏழுமலை, கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், அச்சிரம்பட்டு வினோத்குமார், கிளியனூர் விஜய் என்கிற செந்தில், பெருமுக்கல் லாரி உரிமையாளர் ஆனந்த், பிரஸ் ஓமிப்பூர் ஜெயச்சந்திரன், ஞானக்கல்மேடு ராஜகுரு பாண்டியன், பூக்கடை வெற்றிவேல், ஓமிப்பூர் பம்பை முத்து, டிரைவர் வெங்கடேசன், கோவில் பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் நள்ளிரவில் பெய்த பலத்த மழை, வீடுகளை சூழ்ந்த மழைநீர். மழை பாதித்த பகுதிகளை நேரில் பார்வையிட்ட முதலமைச்சர், தேங்கிய நீரை வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.